Hi friends. Hi friends, like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னைக்கு சொல்லவே இல்லை லைவ் போடுறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போதான் ஒருத்தர் லைவுக்கு வந்திருக்கீங்க, திரும்ப போயிட்டீங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 10 பேர் இருக்கீங்க லைவ்ல. ஹாய், எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? எங்கேருந்து லைவ் பார்க்குறீங்க? ஒரு லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நான் பேசுறது கேட்குதா உங்களுக்கு? நேற்று வந்து மதியம் லைக் போட்டனால யாருமே வரல சுத்தமாக. ஒருத்தவங்க மட்டும்தான் வந்திருந்தாங்க, கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்துக்கிட்டே இருக்கீங்க. 20 பேர் 30 பேர் வந்துட்டீங்க, கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க யாரும். லைக் பண்ணுங்க ப்ளீஸ். எல்லோரும் சாப்பிட்டீங்களா என்ன? எங்கிருந்து லைவ் பார்க்குறீங்க?
உங்கள் ஊர் பக்கமெல்லாம் மழை பெஞ்சிச்சா? இங்கே நேற்று வந்து சூப்பர் மழை, நல்லா செம்ம மழை பெஞ்சிச்சு. மழை காற்று அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் மழை பெஞ்சிச்சு நேற்று இங்கே திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்டில். ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எந்த ஊருன்னு கமெண்ட் பண்ணுங்கள். லைவுக்கு வந்துக்கிட்டே இருக்கீங்க நிறைய பேர், ஆனால் யாருமே லைக் பண்ணலை, கமெண்ட் பண்ணலை. கீழே கமெண்ட் பாக்ஸில் போய் ஒரு ஹாய் சொல்லுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணாதான் நான் உங்களோட பேச முடியும், இல்லைன்னா நான் என்னத்தை பேசுகிறது? நீங்கள் எங்கேருந்து லைவ் பார்க்குறீங்க, என்ன பண்ணுறீங்க, எந்த ஊர், அதெல்லாம் சொன்னால் தானே நான் பேச முடியும் உங்களோட. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கேட்குதா? லைக் பண்ணுங்கள். யாருமே லைக் பண்ணல. 50 பேர் இருக்கீங்க, யாருமே லைக் பண்ணல, கமெண்ட் பண்ணவும் இல்லை.
என்ன பேர்? அயந்திரையா? ஹாய் அயந்திரை, கரெக்டா பேர் நான் வாசிக்கிறது? ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? எந்த ஊர் நீங்கள்? சப்ஸ்கிரைபரா இல்லை இப்போ தான் புதுசாக லைவ் பார்க்குறீங்களா? நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் இருக்காங்க, 20-30 பேர் இருக்காங்க. யாருமே கமெண்ட் பண்ணலை சரியா. நானும் தினமும் லைவ் போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். ஃபேன் போட்டால் சவுண்டு கேட்காதுன்ட்டு நான் ஃபேன் கூட போடாமல் உட்காந்துருக்கேன். உள்ளே வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்கேன். வேர்த்து ஒழுகுது, பயங்கரமாக வெக்கையாக இருக்குது. லைவில் இருக்கீங்க, கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்களே. என்னைக்காவது ஒரு நாள் எல்லாரும் கமெண்ட் பண்ணுவீங்கன்ட்டு தான் நான் தினமும் லைவ் போட்டுக்கிட்டே இருக்கேன். விடாமல் போடுறேன், விடாமுயற்சி. என்னைக்காவது ஒரு நாள், இன்னைக்கு இல்லைன்னா என்னைக்காவது ஒரு நாளைக்கு லைவில் வர்ற எல்லாருமே கமெண்ட் பண்ணுவீங்க கண்டிப்பாக அப்படின்ட்டு நானும் தினமும் விடாமல் லைவ் போட்டுட்டு தான் இருக்கேன். ஒருத்தர் கூட லைக் பண்ணல நீங்கள். என் பக்கத்தில் சாமி கும்பிடு, அதனால ரேடியோ சவுண்டு பயங்கரமாக இருக்குது.
ஹாய் ஹாய்ப்பா. எந்த ஊர்? எந்த ஊர்? எங்கேருந்து லைவ் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? லைக் பண்ணுங்கள், லைக் பட்டனை தட்டி விடுங்க. கீழே கமெண்ட்னு கேட்குதுல, அங்கே போய் நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா தான் எனக்கு வரும், இல்லைன்னா வராது. மேலே லைக் பட்டன் இருக்குது பாருங்கள், அதை தட்டி விட்டிங்கன்னா தான் லைக் வரும். Hi friends. ஓ சரிப்பா சரிப்பா. கவிதாவா பேர்? எந்த ஊர்? எந்த ஊர்லேருந்துப்பா பார்க்குறீங்க? சப்ஸ்கிரைபரா நீங்கள்? இல்லை இப்போ தான் புதுசாக லைவ் பார்க்குறீங்களா? லைக் பண்ணுங்கள், லைக் பட்டனை தட்டி விடுங்க.
Hi friends. யாரையுமே காணோம் லைவில். 5 பேர் தான் இருக்கீங்க. Thank you, thank you. யாரோ லைக் பண்ணியிருக்காங்க. Thank you. Hi. லைவில் வந்துட்டு குடுகுடுன்னு ஓடி போயிடுறீங்க.
10 பேர் இருக்கீங்க, யாருமே கமெண்ட் பண்ணல. ஒருத்தவங்க தான் கமெண்ட் பண்ணாங்க, கவிதாங்கிறவங்க. அவங்க தான் லைக் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.